கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா சோதனையிலிருந்து தப்பிவிக்க உதவி செய்வார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் சொல்ல முடியாத சோதனைகள், தாங்க முடியாத சோதனைகள், சோதனைக்கு மேலே சோதனைகள். ஒருவேளை நீங்கள் ஏன் என் வாழ்க்கையில் இந்த சோதனைகள், ஏன் என் வாழ்க்கையில் இந்த பிரச்சனைகள் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்களான்னா, ஆண்டவர் சொல்கிறாரு, எந்த சோதனையும் வேதனைக்குரியது அல்ல, எல்லா சோதனையும் மேன்மைக்குரியது. சோதிக்கப்படுகிற எவனும் தன் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் ஒருவனையும் பொல்லாங்கினால் சோதிக்கிறவர் அல்ல. யாக்கோபு 1:12-13. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஒரு நாளும் ஒருபோதும் கர்த்தர் உங்களை பொல்லாங்கினால் சோதிக்கிறவர் அல்ல. பிசாசு நம்மளை சோதிப்பான், பொல்லாங்கினால் சோதிப்பான். இப்பந்தான் ஆண்டவர் சொல்றாரு, 1 கொரிந்தியரின் புத்தகம் 10வது அதிகாரம் 13ஆம் வசனம், நிதானமாக அதை படிங்க, பல ஸ்டெப் இருக்குது. ஆண்டவர் திராணிக்கு மேலே சோதிக்கிறவர் அல்ல. சோதனையை தாங்கக்கூடிய பலனை, சோதனையிலிருந்து தப்பித்து கொள்ளக்கூடிய போக்கை உங்களுக்கு கர்த்தர் ஏற்படுத்தி கொடுப்பான். நல்லா கவனிங்க, சோதனைக்கு மேலே சோதனையை ஆண்டவர் கொடுக்க மாட்டார். சோதனையை தாங்கிறதுக்கு பலனை, அதிலிருந்து தப்பித்து கொள்கிறதுக்குரிய போக்குன்னா ஒரு வழி வாசலை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுப்பார். இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் சொல்ல முடியாத சோதனை இருக்குமே, ஆனால் அந்த சோதனையை தாங்குவதற்குரிய பலனை இன்னைக்கு ஆண்டவரிடத்துல கேளுங்க. ஆண்டவரே, சோதனையை தாங்க, சோதனையை சகிக்க எனக்கு பலன் தாரும். ஆண்டவர் பலனை தருவா. ஆண்டவரே, அந்த சோதனையிலிருந்து தப்பித்து கொள்கிறதுக்குரிய வழிவாசலை ஏற்படுத்தி தாரும். ஆண்டவர் வழிவாசலை ஏற்படுத்தி தருவா. சென்னையிலேருந்து ஒரு தம்பி ஃபோன் பண்ணாங்க, அண்ணே எனக்கு நிச்சயதார்த்தம் ஆகச்சல எனக்கு வேலை இருந்துச்சு, நிச்சயதார்த்தம் முடிஞ்ச உடனே என் வேலை போயிட்டேனே.
இப்போ எங்கள் அப்பா அம்மா இந்த பொண்ணு வேண்டாம், இந்த பொண்ணை நிச்சயம் பண்ணோடனே வேலை போயிட்டு அப்படின்னு சொல்லி என்னைய வேதனைப்படுத்துகிறாங்க. எல்லாரும் அப்படி வேதனைப்படுத்துகிறாங்க. நிச்சயம் பண்ண அந்த பொண்ணு கூட கேட்குறான், என்னை நிச்சயம் பண்ணனால தானே உனக்கு இந்த வேலை போயிட்டுன்னு சொல்லி. ஆனால் ஏன் எனக்கு இந்த சோதனை? அப்போ தான் கர்த்தர் சொன்னார், இந்த சோதனையில் ஒரு ஜெயத்தை கர்த்தர் உனக்கு கொடுக்க போகிறார். ஸோ மேரேஜ் ஆச்சு. இவன் ஏற்கனவே நிறைய பேங்க் எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்கிறான். மேரேஜ் ஆகி ஒரு வாரத்தில் ஒரு பேங்க்கில் அப்பாயின்மெண்ட் ஆச்சு. இப்போ எல்லோரும் சொன்னவங்களாம் மறுபடியும் சொல்ல ஆரம்பித்தாங்க, இந்த பொண்ணு வந்த நேரத்தில் உனக்கு அரசாங்க பேங்க்லேருந்து உனக்கு வேலை கிடச்சிச்சு. இதுக்கு முன்னாடி நிச்சயம் ஆன உடனே வேலை போனது அந்த பொண்ணை சாட்டுனாங்க. இப்போ வேலை கிடச்சதுக்கும் அந்த பொண்ணு. நான் சொன்னேன், ஏசு உன்னை சோதனையில் தப்புவிக்க பண்ணினா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, சில காலம் உங்களுடைய வாழ்க்கையில் சோதனை இருக்கும். சோதனையை தாங்கக்கூடிய பலனை தாங்க, அதில் தப்பி வைக்கக்கூடிய போக்கையும் கர்த்தர் ஏற்படுத்துவார். ஒரு காரியம் உங்களுக்கு நான் சொல்லட்டும். எபிரேயர் 2:18, எபிரேயர் 2 கடைசி வசனம், அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டபடினால் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்வார். உங்களுக்கு உதவி செய்வார். அதில் தப்பு வைக்கக்கூடிய ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுப்பார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, உம்முடைய அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இருக்கிற சோதனைகள் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.